அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேர் கூட உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அன்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்ப வருவாங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான பதிவாக பகுதி 5 Part 5 அனுபவத்தில் வெற்றி பெற்ற தெய்வீக பரிகாரங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுக்கல ரொம்பவே பெருமைப்படுறேன். இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறேன் நண்பர்களே. 201 திருமண தடை நீங்க, 202 குழந்தை தாமதமானால், 203 கண் நோய் அம்மை நோய் தீர, 204 சகல தோஷங்கள் நீங்க, 205 வீடுகள் இடம் பூமி அமைய, 206 இரண்டாம் தாரம் விரைவில் அமைய, 207 குரு சனி கேது தொடர்புக்கு, 208 சனி ராகு கேது தொடர்புக்கு, 209 குரு ராகு சூரியன் ராகு தொடர்புக்கு, 210 சொத்து மதிப்பு உயர நல்ல விலைக்கு சொத்து விற்பனையாக, 211 தனுசு ராசிக்கு ராகு சம்பந்தம் பெற்றால், 212 வாடகை வருமானம் தடையில்லாமல் பெற, 213 செவ்வாய் கேது குரு கேது சூரியன் கேது சேர்க்கைக்கு பரிகாரம், 214 குரு கேது சூரியன் கேது சேர்க்கைக்கு பரிகாரம், 205 கேந்திராதிபதி தோஷம் நீங்க, 216 மாமியார் மருமகள் ஒற்றுமை மேம்பட, 214 பேச்சு சரியாக வராத குழந்தைகள் பேச அனுபவ பரிகாரம், 218 வாடகை வருமானம் வர, 219 இருதய பயம் நீங்க, 220 குழந்தை உருவாக, 221 வழக்குகள் வெற்றி பெற, 222 உயர் அதிகாரி தொல்லை நீங்க, 223 கட்டிய வீட்டை வாங்க, 224 பணவரவில் தாமதம் சேலரி பெண்டிங் பிரச்சனை தீர, 225 புனர்ப்பு தோஷம் நீங்க, 226 எதிலும் நம்பர் 1ஆக திகழ, 227 நம்ம எல்லாரும் குறைத்து மதிப்பிட்டால், 228 மனபயம் நீங்க தைரியம் ஏற்பட, 229 வீட்டில் உள்ள கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க, 230 நம்ம திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க, 231 மூத்த சகோதரம் அண்ணா கூட சுமூக உறவு ஏற்பட, 232 சிக்கலான பிரச்சனைகள் தீர, 233 குடும்ப ஒற்றுமை ஏற்பட, 234 எப்பேற்பட்ட தீய சக்திகளும் விலக, 235 கால் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர, 236 சொல் புத்தி சுய புத்தி இல்லாதோர் பட்டும் புத்தி இல்லாதோர் மாற, 237 உடம்பில் உள்ள கட்டிகள் கரைய, 238 கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் தீர, 239 கடைசி காலம் கவலை இல்லாமல் முடிய, 240 பிள்ளை பிடிவாத குணம் நீங்கி பெற்றோர் சொல் பேச்சு கேட்க, 241 வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க, 242 அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு கொண்டிருந்தால், 243 பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க, 244 சிறுநீரக வியாதிகள் அனைத்தும் தீர, 245 படிப்புக்கேற்ற வேலை அமைய, 246 அம்மாவுடன் கருத்து வேறுபாடு நீங்கள், 277 அப்பாவுடன் கருத்து வேறுபாடு நீங்கள், 278 தாய்மாமாவுக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கள், எந்த காரியத்தை முடிக்க மலை போல் சலிப்பவர்களுக்கு, 250 தான் பெற்ற பிள்ளைகளுக்கு தாமே ஈமை காரியம் செய்யும் துர்பாக்கிய நிலையை தள்ளி போட போன்ற அற்புதமான விஷயங்கள் அடங்கியிருக்குதுங்க. இந்த புத்தகத்தை விரும்புறதுக்கு வந்து இந்த வாங்குறதுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.